ஆழ்ந்த சுவாசத்தை கவனிங்க. ரெடி. இதிலே மெய்ப்பாடம். வலது பக்கம் இருபது, இடது பக்கம் ஒரு இருபது. ரெடி. இடது காலை மடிச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்லா உடம்ப திருகிடணும். திருகி இடது தலையில் மார்பு வச்சு தலையை இடது பக்கம் திரும்பிடணும். இதே நிலையில் இருபது பிரீத்திங். இருபது கவுண்டிங் செஞ்சவங்க ரிலாக்ஸ். அப்புறம் அப்படியே வலது கால் வலது காலை மடிச்சுக்கோங்க. வலது காலை மடிச்சுட்டு அப்படியே வலது பக்கம். தலை வலது பக்கம் திரும்பிடணும். ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி.
இயல்பான சுவாசம். இந்த வர்மக்கலை, யோகக்கலை, இதை ரெண்டையுமே எல்லா மக்களும் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்கு எந்த நோயுமே வராது. எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். அது சாதாரண கை கால் வலியிலிருந்து சர்க்கரை வியாதி, இதயம் சார்ந்த பிரச்சனை, பக்கவாதம், ஆண்மை பலகீனம், எது இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். ஸோ அதனால் இந்த மருத்துவத்தை எல்லாரும் கற்றுக்கணும். அதனால் நம்ம திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது இந்த யோக பயிற்சி, வர்மக்கலை, இதை தொழில்முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இதை முப்பது நாள் நம்ம ஆசிரமத்தில் குருகுல கல்வியாக கற்றுக் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட விரும்புகிறவங்க நமது ஆசிரமத்தில் முப்பது நாள் தங்கி இருந்து கற்றுக்கலாம். உங்களுக்கான தங்குமிடம், சாப்பாடு, பயிற்சி, பயிற்சிக்கான புத்தகம், அப்புறம் உங்களுக்கான உதவித்தொகை, இது எல்லாமே ஆசிரமத்திலிருந்து இலவசமாக கொடுக்கப்படும். எங்களுடைய நோக்கம் சித்தர்களுடைய இந்த மருத்துவம் எல்லா வீடுகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். அதனால் ஆர்வமுள்ள மாணவர்கள் உங்களது பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதத்திற்கான மாணவ சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்கள் கலந்து கொண்டு உங்களது உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.